எது வலுவான கூட்டணி அப்படிங்கிறத யார் முடிவு பண்றது? வெற்றி தோல்வி என்பது தேர்தலுக்கு பிறகு அந்த கூட்டணி வெல் வெற்றி பெற போகிறதா இல்லையாங்கிறது தெரியும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இந்த கூட்டணி, நான் இப்பொழுது தி.மு.க உருவாக்கி இருக்கக்கூடிய கூட்டணி, கொள்கை ரீதியாக அந்த கட்சிகளின் நம்பிக்கை ரீதியாக எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இந்தியாவிலே வர வேண்டும் என்ற அந்த கோட்பாடுகளின் அடிப்படையிலே உருவான ஒரு கூட்டணி. நிச்சயமாக இதுதான் வந்து வலுவான கூட்டணியாக எனக்கு தெரிகிறது. இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழகத்தில் இந்த தேர்தல் என்பதே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதிமுகவிற்குமான ஒரு தேர்தலாகத்தான் பா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே இருக்கக்கூடிய முதல்வர் வந்து பிரதமர் கனவுகளோடு இருக்கக்கூடிய ஒரு முதல்வர். இப் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அவலங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த இருள் தெரியும், இருண்மை தெரியும். இதை அப்படியே கொண்டு போய் நாடு முழுக்க பரப்ப போகக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது. அதனால அதிகமாக இங்கே இருக்கக்கூடிய முதல்வர் ஜெயலலிதா அவர்களை நாங்கள் விமர்சனம் செய்ய வேண்டிய க கடமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. ஆனால் அதுக்காக வந்து தவறுகள் இருக்கும் பொழுது யாரையும் விமர்சனம் செய்யாமல் திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது இல்லை. தமிழகத்தை பொறுத்தவரை மீனவர் பிரச்சனை பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒன்று. இன்னைக்கும் வந்து இந்த பிர பிரச்சனைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. அவங்க வந்து இலங்கை அரசோடு பே பேசி அங்கே அதுக்கு ஒரு தீர்வு வந்து இன்றைய வரை காணப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் இலங்கை தமிழர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், இப்படி பல நேரங்களிலே அவர்கள் வந்து தமிழகத்திற்கு எதிரான பல நிலைப்பாடுகளை எடுத்திருக்கிறார்கள். தமிழர்களின் உணர்வுகளை காயப்படுத்தக்கூடிய நிலைப்பாடுகளையும் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதை தாண்டி இப்போ அவங்களோட சாதனைகள்னா இப்போ ஃபுட் செக்யூரிட்டி பில் கொண்டு வந்தாங்க. அதை நிச்சயமாக நான் வந்து ஒரு சாதனையாக, இன்னும் சரியாக பல இடங்களில வந்து அது சென்றடையவில்லை என்றாலுமே அப்போ அந்த ஃபுட் செக்யூரிட்டி பில் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒன்று தான். இப்போ பொருளாதார ரீதியாக தமிழகம் சரிந்து கொண்டே வருகிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பதினாலு சதவீதத்துக்கு மேல் இருந்த அந்த பொருளாதார வளர்ச்சி இன்று வந்து நாலு சதவீதத்துக்கும் கீழாக வந்து இறங்கிவிட்டது. இதுவரைக்கும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு தொழிற்சாலை கூட தமிழகத்திலே தொடங்கப்படவில்லை, யாருக்கும் வேலை கிடைக்கல.
அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான். அது மட்டும் இல்லாம வந்து இன்னைக்கு மின் பற்றாக்குறை இருக்கு. மின்மிகை மாநிலமாக தமிழகத்தை மாற்றுவேன் என்று சொன்ன அவர் இன்னைக்கு மின் பற்றாக்குறை இருக்கு. இப்படி பல இடங்களில் இங்கே யாரும் தமிழ்நாட்டுல வந்து ஒரு தொழிற்சாலையை துவங்குவதற்கே பயப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கு. சட்டம் ஒழுங்கு என்பது இங்க மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுவும் பெண்களுக்கு த தமிழகம் கிட்டத்தட்ட வந்து பெண்களுக்கு எதிரான வ- கொடுமைகளுக்கு தமிழகம் முதலிடமாக மாறிக்கொண்டிருக்கிறது.